பணித்தவனாம் சீதாராமனை பணிந்தவனாம் சீதாராமனை பணிந்தவனாம். ஸ்ரீ ராமச்சந்திர மூர்த்திக்கு, ஸ்ரீ ராமச்சந்திர மூர்த்திக்கு, ராமச்சந்திர மூர்த்திக்கு ஜெய் ஜெய் ராமா, ஜெய் ஜெய் ராமா, ஜானகி ராமா, ஜெய் ஜெய். நன்றி, வணக்கம்.
ஹரி ஓம், நமஸ்தே. சுவாமியே சரணம், swamiye saranam Ayyappa. ஜெய் ஸ்ரீராம். நிகழும் கலியுகம் ஐந்தாயிரத்தி நூற்றி இருபத்தி ஏழு விஸ்வாவசு வருடம். இந்த நல்ல நாளிலே இந்த ஆடி மாதம் முழுக்க கர்க்கடக மாதம் என்று சொல்வார்கள். அந்த அந்த க மாதத்தின் முழு முப்பத்தி ஒரு நாட்களும் இங்கே ராமாயண ஞான வேள்வி என்ற நம்முடைய மதிப்புமிகு ஜிஆர்டி விவேகானந்தா பள்ளியின் ஆசிரியர் பெருமக்களால் நடந்தேறியது. இந்த இன்று நிறைவு நாளாக ராம ராமாயண பட்டாபிஷேக விழாவிற்கு இந்த நிகழ்ச்சியை நன்றாக நடத்தி கொடுப்பதற்காக சிறப்பு விருந்தினராக வருகை தந்திருக்கும் நம்முடைய விவேகானந்தா கல்விக் கழகத்தின் ஐயா அவர்களை இணைச் செயலராக இருக்கும், அதுபோல் மிகு நம்முடைய இந்த ஆலயத்தின் கொடையாளராகவும் ஆலோசகராகவும் இருக்கின்ற எஸ்கே இன்ஜினியரிங் நிறுவனர் உரிமையாளர் திருமிகு பிரகாஷ்ஜி அவர்களையும் மேடைக்கு அழைக்கிறோம். அதுபோல் அதுபோல் நம்முடைய ஆலயத்தின் கொடையாளராகவும் வேல் கண்டெய்னர் டெர்மினல் டைரக்டராகவும் இருக்கின்ற திரு திருமிகு சிதம்பரம் ஜி அவர்களையும் மேடைக்கு அழைக்கிறோம். இந்த நிகழ்ச்சியின் முதலாவதாக வரவேற்புரை வழங்குவதற்காக நம்முடைய ஆலயத்தின் தர்மசாஸ்தா ட்ரஸ்டின் சேர்மேன் திருமிகு சுகதேவ்ஜி அவர்களை அன்புடன் அழைக்கிறோம்.
swamiye saranam Ayyappa. இந்த ஸ்ரீ தர்மசாஸ்தா ஆலயத்தில் ஒரு மாதமாக ராமாயண சொற்பொழிவு நடந்து கொண்டிருக்கிறது. ஜிஆர்டி ஸ்கூல் பள்ளி ஆசிரியர் வந்து நடத்தி கொடுத்தார்கள். இன்று க-, இன்று கடைசி நாள். இன்னைக்கு வந்து பட்டாபிஷேகம். அதை சிறப்பிக்க நமது விருந்தினர் மூணு பேர் வந்திருக்கிறார்கள். அதுக்கு, அதுக்கு ஃபர்ஸ்ட் ராம்மூர்த்திஜி, விவேகானந்தா ஸ்கூல் எஜுகேஷன் ட்ரஸ்டிலிருந்து ஜாயிண்ட் செக்ரட்டரி, அவர் வருக வருக என்று வரவேற்கிறோம். அ- அடுத்தபடியாக டி பிரகாசன் சார், அவர் நம்ம ஆலயத்தில் வந்து கும்பாபிஷேகத்திலிருந்து இன்னைக்கு வரைக்கும் நம்ம ஷெட்டு போடுறதுலேருந்து எல்லா வேலைகளும் எப்போ பார்த்தாலும் கூப்பிட்டாலும் வந்து நமக்கு உதவி செய்கிறது அவர். நம்ம அட்வைசராக இருக்கார் நம்ம ஆலயத்துக்கு. அவரையும் வருக வருக என்று வரவேற்கிறோம். அடுத்தது சிதம்பரஞ்சி, அவர் வந்து இந்த சமயத்தில் யாரு கேட்டாலும் இந்த சமயத்தில் இந்த கோயிலுக்கு வாரி வழங்கி எல்லா இதுவும் ஹெல்ப் பண்றது நம்ம ஆலயத்திலிருந்து எல்லா ஆலயத்துக்கும் சிதம்பரஞ்சி வந்து நமக்கு உதவி கொண்டிருக்கிறார். நமக்கு மட்டுமல்ல, நம்ம இந்த சமுதாயத்துக்கும் எல்லாம் வந்து ஆட்சி கொண்டிருக்கிறார்கள், நமக்கு உதவி பண்ணி கொண்டிருக்கிறார்கள். அவரையும் வருக வருக என்று வரவேற்கிறோம். swamiye saranam Ayyappa. அடுத்தபடியாக லாஸ்ட்ல ஜிஆர்டி பள்ளி ஆசிரியர்கள் அவங்க அந்த வேலையை முடித்து வீட்டுக்கு போகும் போகாமலும் இங்கே வந்து நமக்கு ஒரு மணி நேரம் சொல்லி சொற்பொழிவு கொடுத்த ஆசிரியர்கள் அனைவரும் வருக வருக என்று வரவேற்கிறோம். swamiye saranam Ayyappa.